அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் அதிமுகவும் தவெகவும் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதாக ஒரு சிலர் கூறி வந்துட்டுருக்காங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது எழுந்திருக்கு. அதிகம் மட்டும் இல்லாமல் தமிழக அரசியலில் ஏற்படக்கூடிய மாற்றம், இதனுடைய கூட்டணி குறித்து பல்வேறு கேள்விகளையும் எழுப்பி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பரபரப்பான தகவலோடு இன்னும் சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து பார்க்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் அதிமுகவும் தவெகவும் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதாக ஒரு சிலர் சொல்லி வந்துட்டுருக்காங்க. இதனிடையே இரு தரப்பிற்கும் இடையே கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அதிமுகவின் ஆர் பி உதயகுமார் சில பரபர கருத்துக்களையும் தெரிவித்திருக்காரு. தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு ஓராண்டிற்கு மேலே டைம் இருக்குங்க. இருந்தாலும் இப்போதே தமிழகத்தில் அரசியல்களும் மெல்ல மெல்ல சூடுபடிக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போதுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே தான் போட்டி அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இந்த முறை விஜயின் தவெகவும் கவனம் பெற்று வருகிறது அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கட்சியை ஆரம்பித்த விஜய் மெல்ல கட்சி கொடிக்கை கட்சி நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டியும் வந்துட்டுருக்காரு. மேலும் தேர்தலை கருத்தில் கொண்டும் நடவடிக்கையும் எடுத்து வந்துட்டுருக்காரு. இதற்கிடையே விஜய் தனது பேச்சுக்கள்ல திமுக அரசை கடுமையாக விமர்சித்தாலும் அதிமுகவை விமர்சிப்பதை தவிர்த்தே வந்துட்டுருக்காரு. இதன் காரணமாக விஜய் மற்றும் அதிமுக இடையே கூட்டணி அமைய வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுது. பல அரசியல் வல்லுநர்கள் இரு தரப்பிற்கும் இடையே கூட்டணி அமைந்தா அது திமுகவுக்கு பெரிய சிக்கலையே தரும் அப்படின்னு குறிப்பிட்டும் வராங்க. இதற்கிடையே கூட்டணி குறித்த கேள்விக்கு அதிமுகவின் உதயகுமார் சில முக்கிய கருத்துக்களையும் சொல்லியிருக்காரு. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அதிமுக எதிர்கொள்ளும். இதற்கு ஆதரவளிக்கும் நல்ல உள்ளங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்க அதிமுகவின் இரண்டு கோடி தொண்டர்கள் தயாராகவே இருக்காங்க. கூட்டணி குறித்த முடிவை பொதுச் செயலாளர் அறிவிப்பார். என்னிடம் இது குறித்த கேள்வி எப்படி அப்படிங்கிறதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சமயத்தில் தமிழகத்தில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் எடப்பாடி பழனிசாமி சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்ய போகிறார். திமுக அரசின் செயல்படாத போக்கை தோலுரித்தும் காட்டுவார். அப்போதுதான் அதிமுகவின் செல்வாக்கு இந்த நாடும் இங்கு இருக்கக்கூடிய கட்சிகளும் புரிந்து கொள்வாங்க. அதன் பிறகே கூட்டணி கட்சிகள் எங்களை நோக்கி வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். தொடர்ந்து திமுகவை விமர்சித்து பேசிய அவர், யார் அந்த சார், யார் அந்த கார், இப்படி வரிசையாக பல விஷயம் வரும். பெண்கள் பாதுகாப்பு குறித்து சட்டசபையில் எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பினார். குற்றம் சாட்டப்பட்டவர் திமுகவை சேர்ந்தவர் இல்லை, அனுதாபி என்கிறார் முதல்வர். மாநாட்டில் கலந்து கொள்வார், தேர்தல் பிரச்சாரம் செய்வார், ஆனால் அவர் திமுகவை சேர்ந்தவர் இல்லை, அனுதாபி என்றார் யார்தான் நம்புவாங்க? அந்த அதிர்ச்சி மறைவதற்குள்ள தற்போது அடுத்த சம்பவம் நடந்திருக்கு. காந்தி சொன்னது போல இரவு பனிரெண்டு மணிக்கு பெண் ஒருவர் தனியாக வெளியே சென்று திரும்பினால் மட்டுமே நாம் உண்மையாக சுதந்திரம் பெற்றதாக அர்த்தம். அப்படி பார்த்தா திமுக ஆட்சியில தமிழகத்தின் சுதந்திரம் பறிபோய் இருக்கிறது. தமிழக மக்களை பாதுகாக்க, உரிமைகளை மீட்டெடுக்க எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்து வருகிறார். அவர் வந்தால் மட்டுமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அவர் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, அதாவது வந்து ஒரு புதிய அரசியல் அதிகார பாதையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் உருவாக்கி காட்டுவோம் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் அக்கட்சி தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் தொடங்கி இன்று இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நிலையில் கட்சியின் தலைவர் விஜய் தொண்டர்களுக்கு கடிதம் ஒன்றையும் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் இன்று ஒரு வெற்றி பெரும்படையின் இரண்டாம் ஆண்டு தொடக்கம். ஆமாம், தமிழக வெற்றி கழகம் எனும் அரசியல் பெரும்படையை கட்டமைத்தது பற்றி அறிவித்து இந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதியோடு ஓராண்டு நிறைவு பெறுகிறது. மக்கள் இயக்கமாக மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்து வந்த நாம அரசியல் களத்தை கையாள தொடங்கி இதோ இப்போது இரண்டாம் வருடத்தின் வாயில் கட்சி தொடங்கியதற்கான அறிவிப்பு, உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு நமது அரசியல் பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் அளந்து நிதானமாக வைத்து முன்னேறி வந்துட்டுருக்கோம். மக்களுக்கான அரசியலை மக்களோடு மக்களாக நிற்பதை மக்களுடன் நின்றே அறிவித்தோம். அதுதான் நமது முதல் மாநில மாநாடான வெற்றி கொள்கை திருவிழாவானது. அதில் தான் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களை, மதசார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை, மாபெரும் செயல் திட்டங்களை அறிவித்திருக்கோம். அதன் வாயிலாக அரசியல் களத்தின் அத்தனை திசைகளையும் அதிர வைத்திருக்கோம். இதோ இந்த ஓராண்டுக்குள்ளே எத்தனை எதிர்ப்புகளை ஏகடியங்களை கடந்திருப்போம். எதற்கும் அஞ்சாம, எதை கண்டும் பதறாம நாம நம்மளுடைய கருத்தியல் கருத்தியல்லையும் நின்று நிதானித்து நேர்மையாக நடைபோட்டு வந்துட்டுருக்கோம். குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரைக்கும் மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வந்துட்டுருக்கோம். தனி மனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்தே வருகிறோம். இனியும் இப்படியே தான் தொடர்வோம். காரணம், தனி மனிதர்களை விட தனித்து உயர்ந்தது மக்கள் அரசியல் மட்டுமே. தொடரும் இந்த பயணத்தில் கழகத்தின் உட்கட்டமைப்பை உறுதிப்படுத்தி விரிவாக்கும் பணிகள் இப்போது நடந்து வந்துட்டுருக்கு. அதன் வெளிப்பாடாகத்தான் நம் தோழர்கள் தேர்ந்தெடுத்த கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகளை அறிவித்து வந்துட்டுருக்கோம். தலைமை கழகத்துக்கான புதிய பொறுப்பாளர்களையும் நியமித்து வந்துட்டுருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தின் இரத்த நாளங்களான நம் கழக தோழர்களை அரசியல் மையப்படுத்தி மக்கள் மத்தியில் அவர்களுக்கென தனிபெரும் மரியாதையை மக்கள் பணிகள் மூலமாக உருவாக்குவதே எப்போதும் நமது இலக்காகவே இருக்கும். அந்த இலக்கின் முதல் படிதான் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். இந்த வேளையில கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாடும் பொருட்டு தமிழகம் எங்கும் மக்கள் நலத்திட்ட பணிகளை நம் தோழர்கள் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மக்கள் பணி வாயிலாக நம்மளுடைய மக்களிடையே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒரு வீடு விடாமல் தமிழக மக்கள் அனைவரின் உள்ளங்கள்லையும் இல்லங்கள்லையும் கழகத்தின் மணி திருக்கொடியை ஏற்றி வைக்க வேண்டியது நம் தோழர்கள் ஒவ்வொருவரினுடைய கடமை. இதை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். இருந்தும் உங்களுக்கு நினைவூட்டவே இங்கே சொல்கிறேன். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கான தேர்தலில் மக்கள் சக்தியுடன் நாம கரம் கோர்த்து நமது வலிமையை நாட்டுக்கு பறைசாற்றி அதிகார பகிர்வுடன் கூடிய ஆக பெரும் ஜனநாயக பெரு நிகழ்வை தமிழகத்தில் உருவாக்கி காட்டப்போகிறோம். அந்த அரசியல் பேரியக்கத்தை நோக்கி நீங்கள் இப்போதே உழைக்க தொடங்க வேண்டும். மக்களோடு சேர்ந்து மக்களோடு மக்களாக தொடர்ந்து உழைத்தால்தான் தமிழக அரசியலின் கிழக்கு திசையாகவும் கிளர்ந்தெழும் புதிய விசையாகவும் நம் தமிழக வெற்றி கழகம் மாறும். அதை நாம் நிறைவேற்றியே காட்ட வேண்டும். வேறு யாரையும் போல வாயாடால மட்டுமே மக்களுடன் நிற்காம உள்ளத்தில் இருக்கும் உண்மையான உணர்வுடன் மக்களுடன் களத்தில் நிற்பது தான் நாம் செய்ய வேண்டிய ஒரே பணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழக அரசியலில் ஆக பெரும் அதிர்வுடன் ஒரு பெரும் மாற்றம் தொடங்குச்சு. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மீண்டும் ஓர் அரசியல் அதிர்வு ஏற்பட்டது. மக்கள் சக்தியின் மாபெரும் வலிமை நிரூபிக்கப்பட்டது. இவ்விரண்டு தேர்தல் அரசியல் முடிவுகள்லையும் தான் அப்போது இருந்தோரின் பெரும் உழைப்பே இந்த பெருவெற்றிகளுக்கான அடிப்படை காரணமாகும். அத்தகைய ஒரு அரசியல் பெரு வெளிச்சத்தை கொண்ட ஒரு புதிய அரசியல் அதிகார பாதையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் உருவாக்கி காட்டுவோம். நம்மோடு இணைந்த மக்களும் மனதளவில் அதற்கு தயாராகி வந்துட்டுருக்காங்க.
தோழர்களே, தமிழக மண்ணைச் சேர்ந்த இந்த மகன் உங்களோடு நிற்கிறேன். நாம் நமது மக்களோடு சேர்ந்து களத்தில் நிற்போம். மாபெரும் அரசியல் மாற்றத்தை நிகழ்த்துவோம். இரட்டை போர் யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம். வாகை பூ மலை சூடுவோம் என குறிப்பிட்டும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜய் கடந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி அரசியல்வாதியாக உருவெடுத்தார் அப்படின்னு சொல்லலாம். தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தான் நம்மளுடைய இலக்கு அப்படின்னும் குறிப்பிட்டிருந்தார். தற்போது சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளில் மும்முரமாகவும் ஈடுபட்டு வந்துட்டுருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். பெரு அது மட்டும் இல்லாமல் குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரைக்கும் மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வந்துட்ருக்கோம் அப்படின்னும், தனி மனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்தே வருகிறோம், இனியும் இப்படி தான் தொடர்வோம். காரணம், தனி மனிதர்களை விட தனித்து உயர்ந்து மக்கள் அரசியல் மட்டுமே தொடர வேண்டும் அப்படின்னும் அவர் வந்து குறிப்பிட்டிருப்பதும் ஸோ குறிக்க சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க.